Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, சமையல், மருந்து, அழகு, ஆரோக்கியம்னு பல துறையில் பயன்படுத்திட்டு வர ஒரு முக்கியமான பொருளை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க வெந்தயம். இது பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் பெரிய இடத்தை பிடிச்சிருக்கு. நம்ம வீட்டு அடுப்பறையில் கட்டாயம் இடம் பெற உணவுப் பொருட்களில் இந்த வெந்தயமும் ஒன்று. என்ன சமைச்சாலும் அதில் பெரும்பாலும் இந்த வெந்தயத்தோட பங்கு கொஞ்சமாச்சும் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பாதி பேருக்கு அதுக்கு பதிலே தெரியாது. அதிகபட்சம் நம்ம பாட்டிங்க சொன்னதால் இதை சமையலில் சேர்த்துட்டு இருந்திருப்பாங்க. குளிர்ச்சியை தர ஒரு அற்புத பொருள்னு நமக்கு தெரியும். இது எல்லாமே சரி, இந்த வெந்தயத்தில் என்ன சத்துக்கள் இருக்குது, அதோட பயன்கள் என்னென்னு யாருக்காச்சும் தெரியுமா? சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெந்தயத்தில் வைட்டமின் சி, புரதம், நார்ச்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மாங்கனீஸ் மற்றும் இரும்பு ஆகிய சத்துக்கள் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த வெந்தயத்தில் டயோஸ்ஜெனின் அப்படிங்கிற ஒரு சேர்மமும் இருக்குது. அதனால தான் வெந்தயத்தால் இவ்வளோ நன்மை நம்ம உடம்புக்கு கிடைக்குது. வெந்தயத்தால் பெண்களுக்கு பல வகையான நன்மைகள் ஏற்படுது. அவங்க மட்டும் இல்லாமல் பொதுவாக எல்லாருக்குமே வெந்தயம் ஒரு மிகுந்த நன்மையை தர ஒரு பொருளாக கருதப்பட்டு வருது. அதோட நன்மைகள் என்னென்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மாதவிடாய் காலங்களில் ஒரு சில பெண்களுக்கு அதிக உஷ்ணமாக உணரக்கூடும், கடுமையான வயிற்று வலியும் வரும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிட்றதால சற்று வெப்பத்தை தணிச்சு வலியையும் அது குறைக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கும் காலத்தில், அதாவது நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிற பெண்களுக்கு உடல்நிலை மோசமாக இருக்கும். அவங்களுக்கு அதிக உடல் வெப்பம் இருக்கிறது போல உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ முளைக்கட்டிய வெந்தயத்தை சாப்பிட்றதால சூடு தணிவதோட அந்த பிரச்சனையும் தீர்ந்துவிடும். இந்த பிரச்சனைக்கு வறுத்த வெந்தயத்துடன் சர்க்கரை இல்லாட்டி வெல்லம் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். முளைக்கட்டிய வெந்தயத்தை தினசரி குறைஞ்ச அளவு சாப்பிட்றதன் மூலம் குழந்தை பெருக்கும்போது பெண்கள் சந்திக்கிற அந்த சிரமத்தை நம்மளால குறைக்க முடியும். கர்ப்ப காலத்தில் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. ஒருவேளை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா கர்ப்பப்பை சுருக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டதுக்கப்புறம் இதை தினசரி பயன்படுத்தலாம். ஜீரண கோளாறால் அவதிப்படுறவங்க இந்த வெந்தயத்தை சாப்பிடலாம். வெறும் வெந்தயத்தையோ இல்லாட்டி முளைக்கட்டிய வெந்தயத்தையோ சாப்பிட்டா செரிமான பிரச்சனை நீங்குவதோட வாயு தொல்லை இருந்தாலும் அது நீங்கிடும். தலைமுடி வளர்ச்சியில் வெந்தயத்தோட பங்கு ரொம்பவே முக்கியமானது. அதில் உள்ள எண்ணெய் பசை முடிய வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குது. தலைக்கு தேய்க்கும் எண்ணெய் தயாரிப்பில் இந்த வெந்தயமும் பயன்படுத்தப்படுது. மேலும் இது முடி உதிர்தலை தடுக்குது. ஒரு வாசனை திரவியமாக இது பயன்படுத்தப்படுது. வெந்தய எண்ணெயிலிருந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுது. இது அதிக மணத்தையும் கிருமிகளை அழிக்கும் இயல்பும் இருக்கிறதால வாசனை திரவியங்களை இதை முக்கியமாக பயன் பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்காங்க. சிறு சிறுநீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க இந்த வெந்தயத்தை உணவில் சேர்த்து கொள்ளலாம். இது உடலை குளிர்விக்கிறதோட உடல் வளர்ச்சியை நீக்கி சிறுநீரை பெருக்குது. இதனால் சிறுநீரக நோய்கள் வராமல் தடுக்கப்படுது. உடல் வெப்பம் காரணமாக ஒரு சிலருக்கு சீதபேதி ஏற்படும். அதுக்கு மிகச்சிறந்த மருந்தாக இந்த வெந்தயம் கருதப்படுது. இது உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குது. வெந்தயத்தை அப்படியோ இல்லாட்டி வறுத்த நீர் மற்றும் தேன் கலந்து நல்லா பிசைஞ்சோ சாப்பிடலாம். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து ரெண்டையும் நல்லா இடித்து சாப்பிடலாம். சீதபேதி குணமாகும். இல்லாட்டி வெந்தயத்தை மோரில் ஊற வச்சு குடிக்கலாம். மோரில் ஊற வச்ச வெந்தயம் வாயு உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகளையும் போக்கும். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் ஊற வச்சு அதை குளிக்கும்போது தலையில் நல்லா தேய்ச்சி அலச பேன் பொடுகு இருந்தால் நீங்கும். இதில் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக பாலையும் பயன்படுத்தலாம். இந்த வெந்தயத்தை பாலில் போட்டு நல்லா காய்ச்சி கொஞ்சமாக சர்க்கரை கலந்து குடிச்சு வந்தால் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்குமா. மேலும் சாதம் வடித்த கஞ்சியில் வெந்தயத்தை சேர்த்து காய்ச்சி கொடுக்க தாய்ப்பால் சுரப்பு சீராகும். இந்த வெந்தயம் சீரற்ற உணவு பழக்கம் காரணமாக ரத்தத்தில் அதிகரித்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய் ஏற்படுத்துறதை தடுக்குது. இதில் உள்ள நார்ச்சத்து கார்போஹைட்ரேட் அளவை குறைச்சி ரத்தத்தில் சர்க்கரை அதிகரிக்கிறதை இது தடுக்குது. தினசரி வெந்தயம் சாப்பிட்றதால மலச்சிக்கல் நீங்கும். சாப்பிடும் உணவை நல்லா செரித்து வயிறை சுத்தமாக வச்சுக்கொள்றதுக்கு இந்த வெந்தயம் உதவியாக இருக்குது. வயிறு மற்றும் தொண்டை பகுதியில் ஏற்படும் புண்களை வெந்தயம் குணமாக்குது. மேலும் இதோட உடலை ஏற்படும் குளிர்ச்சியாக்குற இயல்பால் நம்ம உடம்புல கொப்பளங்கள் குணப்படுத்தப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது தவிர இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு உள்ளவங்களுக்கு இந்த வெந்தயம் சாப்பிட்றதால அந்த பிரச்சனை சீக்கிரமே போகும். வெந்தயத்தில் உள்ள விட்டமின் சி பளபளப்பான சருமத்திற்கு உதவுது. இதை அரைச்சி முகத்தில் தடவி கொஞ்ச நேரம் கழித்து கழுவுனா வறட்சி தன்மை நீங்கி பொலிவு பெறலாம். மேலும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வெந்தயத்தை பொடியாக முகத்தில் தடவி அதுக்கப்புறம் கழுவிட்டு தூய்மையான துணியில் தொடச்சதுக்கப்புறம் முகம் பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்கிறாங்க. வெந்தயத்தில் உள்ள வைட்டமின்கள் முகத்தில் தோன்றும் கரும்புள்ளிகளையும் கண்ணில் ஏற்படுற கருவளையத்தையும் நீக்குது. வெந்தயத்தை அரைச்சி முகத்தில் தடவிட்டு உலர்ந்த பிறகு கழுவும்போது அது நம்ம உடம்புல இறந்த செல்களை, பாக்டீரியா, அழுக்குகள் போன்றவற்றை வெளியேற்றி அழிக்குது. அதனால் நம்ம உடம்புல கண் வர கண் கருவளையம் மற்றும் கரும்புள்ளிகள் ஏற்படாமல் காப்பாற்றுது. பெண்களுக்கு உடல் வெப்பநிலை காரணமாக உதடுகள் வெடிக்கும். அவங்க தினசரி குளிர்ந்த நீரில் வெந்தயத்தை ஊற வச்சு அதை காலை வெறும் வயிற்றுல சாப்பிட்டா, அப்படி இல்லைன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி குடித்து வந்தால் இரண்டுலேருந்து மூணு நாட்களில் படிப்படியாக அந்த உதடு வெடிப்பு மறைஞ்சி சரியாகிடும். சொறி சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் ஒரு மிகச்சிறந்த நிவாரணியாக கருதப்படுது. வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சி அதை தினசரி தோல் பாதிப்புள்ள இடத்துல தடவி வந்தால் தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்குவதோட தோலில் ஏற்படும் அரிப்புகளும் தடுப்புகளும் மறைஞ்சுவிடும். வெந்தயத்தை முகத்தில் தடவிட்டு சுமார் முப்பது நிமிஷம் கழித்து அதை கழுவுனா முகப்பரு நீங்குமா.
உடல் எடை குறைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெந்தயத்தை கட்டாயமாக எடுத்துக்கலாம். வெந்தயத்தை டெய்லி நம்ம தண்ணியில் ஊற வச்சு ரெண்டு டம்ளர் குடித்தா உடல் எடை படிப்படியாக குறைவதை நம்ம உணர முடியும். உடல் எடை குறைகிறது என்பதற்காக இதை அடிக்கடி சாப்பிடக்கூடாது. சளி, காய்ச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகள் காரணமாக சுவாச கோளாறு ஏற்பட்டு அவதிப்படுவோம். வெந்நீரில் வெந்தயத்தை போட்டு தினசரி குடிக்கிறதால இந்த வெந்தயம் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி சுவாச பிரச்சனையிலேருந்து விடுதலை பெற்று தருது. இந்த வெந்தயத்தில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஃபைபர் உணவு செரிமானத்தை ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்குது. இது சாப்பிடும் உணவுப் பொருட்களில் உள்ள மோசமான பொருட்களை சிதைச்சி வெளியேற்றுவதால் உணவு செரிமானத்தை ஊக்குவிப்பதில் வெந்தயம் ஒரு முக்கிய பங்காற்றுது. தேவையில்லா கழிவுகளை நம்ம உடலை விட்டு நீங்க இது ரொம்பவே உதவியாக இருக்குது. உடலில் அதிக கொழுப்பு சேர்ந்து அவதிப்படுறவங்க வெந்தயத்தை டெய்லி சாப்பிடலாம். இது கொழுப்புகளை சிதைச்சி வெளியேற்றி விடுது. ஒரு சிலருக்கு பசிக்கவே பசிக்காது, எப்போவுமே நல்லா சாப்பிட்ட உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். இதற்கு காரணம் தெரியாமல் சாப்பிடுவதை சிலர் தவிர்ப்பாங்க. உண்மையில் சாப்பிட்டது முழுவதுமாக செரிக்காமல் தாமதமாவதால் பசியின்மை ஏற்படலாம். வெந்தய உணவை உடைச்சி செரிக்க வைக்கும் இயல்புடையது. அதனால் பசியின்மைன்ற உணர்வே அவங்களுக்கு ஏற்படாது. டைமுக்கு பசி அடித்து கரெக்டான டைமில் அவங்க சாப்பிடுவாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிகமாக எடுத்தால் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாயு ஏற்படும் அபாயம் இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் அதிக அளவில் சாப்பிட்டா கருப்பை சுருக்கம் ஏற்பட்டு பிரசவ பிரச்சனை வரலாம். இரத்த சர்க்கரை ரொம்பவே குறையக்கூடும். ஸோ டயபெட்டிஸ் மருந்துடன் இதை எச்சரிக்கையாக தான் சாப்பிடணும். ஒரு சிலருக்கு வெந்தயத்தில் அலர்ஜி ஏற்படும் அபாயமும் இருக்குது. அதிகமாக எடுத்தால் உடலில் சிறுநீரக வாசனை கொஞ்சம் விசித்திரமாக வரும்னு சொல்கிறாங்க. இந்த வெந்தயம் ஒரு சின்ன தானியம் அப்படின்னாலும் பெரிய மருந்து. மருத்துவ நன்மைகள் இதில் பல. ஆனால் அளவுக்கு மிஞ்சினா அதுவும் தீமை தான். தினசரி சமையலில் மருந்தாக அழகு பராமரிப்பில் வெந்தயத்தை நியாயமான அளவில் நம்ம பயன்படுத்தினா ஆரோக்கியமான வாழ்க்கை நம்ம நடத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.